Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கும்பராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல ராகு பகவான், அதே மாதிரி நான்காம் இடத்துல செவ்வாய் மற்றும் குரு இருக்கிறாங்க. மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்துல சந்திரனும், ஆறாம் இடத்துல சூரியனும், ஏழாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன், அதே மாதிரி எட்டாம் இடத்துல கேது பகவான். இதுதான் உங்களுடைய ஆகஸ்ட் மாத கிரகநிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டத்தை விட இந்த ஆகஸ்ட் மாதம் கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கடுமையான ஜென்மசனி அமைப்பு கும்பராசிக்கு போயிட்டுருக்கு அப்படின்றதுனால எவ்வளோ பெரிய பணக்காரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கை கடிக்கிற சுச்சுவேஷனில் தான் இருப்பீங்க. ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது மிகப்பெரிய பணக்காரன் கூட அவனுக்கு ஜென்மசனி வரும்போது சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை எடுக்க முடியாமல் கையில் கொஞ்சம் காசு இல்லாமல் இருப்பான். அத்தியாவசிய செலவுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து கும்பராசி நிலைமையும் இப்போ போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஃபினான்ஷியலாக இருக்க கஷ்டம் இருக்காது. இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் பண வரவுன்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா, இப்போ ஜென்மசனி அப்படின்றது வந்து உங்களுக்குள்ளே வந்து அந்த ஜென்ம ராசியில் சனின்ற இருட்டு உங்கள் ராசி மேலேயே இருக்கிறது. அதுதான் வந்து உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதாவது நீங்களே வந்து ரொம்ப சோம்பலாக இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சோம்பல் தன்மை அப்படின்றது இந்த மாதம் விலகும். ஏன்னா அந்த சுக்கிரனும் புதனும் ரெண்டு சுபகிரகங்கள் வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது என்ன நடக்கும் இந்த மாதம் அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மந்தம் அப்படின்றது கொஞ்சம் விலகும். கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வாழ்க்கையை பற்றி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டுன்னு செய்து முடிப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் அப்படி இல்லை. ஏன்னா கடுமையான இருட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க. அதாவது சனி பகவான் உங்கள் ராசி மேலே இருக்கிறதும் உங்கள் மேலே இருக்கிறதும் ஒன்று தான். ஓகேங்களா? சனின்றது ஒரு இருட்டு. அந்த இருட்டு வந்து உங்கள் ராசி மேலே இருக்கிறது, உங்கள் மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய திறமைகள் எதுவும் வெளியில் தெரியாது அப்படின்றது அர்த்தம் அது. இப்போ அந்த அதை வந்து சுக்கிரனும் குருவும் அந்த இருட்டில் இருக்கிற அந்த சனி பகவான் வந்து சுக்கிரனும் புதனும் வந்து பார்க்குறாங்க அப்படின்னும்போது அந்த இருட்டுன்றது கொஞ்சம் விலகி அந்த சுக்கிரனோட ஒளி வந்து உங்கள் ராசி மேலே விழுறதுனால கொஞ்சம் சந்தோஷமான நிகழ்வுகளை இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, எங்கேருந்தோ பணம் வந்து உங்கள் அத்தியாவசிய செலவுக்கு எங்கேருந்தோ சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல இருந்தாவது அட்லீஸ்ட் உங்களுக்கு பண வரவு அப்படின்றது வரும். அதே நேரத்தில் யார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஜென்மசனி நடக்கும்போது பணமே இல்லாதவங்க கூட வந்து ஒரு 5000மாவது யார்ட்டையாவது கொடுத்து ஏமாந்து போவான், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது யார்ட்டையாவது நம்பி பணம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வராது. அது மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுலேயும் வந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திர கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான அமைப்பு போயிட்டுருக்கு. மற்றவங்க கூட ஓகே, அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கூட ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாய் விட்டு அழக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும் இந்த நிலமையில. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் குறையும். என்னதான் இருந்தாலும் அந்த ஜென்மசனி முடியணும். அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் தான் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆகும். ஆனால் இது கொஞ்சம் ஈஸி ஒத்து ஊதுற மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை ரொம்ப நாள் வேலையை விட்டுட்டு தேடுறவங்களுக்குலாம் இப்போ கிடைக்கும். ஏன்னா இப்போ ஜென்மசனி ஆரம்பிக்கும் போது வேலையை விட்டுருப்பீங்க. 2023 வேலையை விட்டவங்களுக்குலாம் இன்ன வரைக்கும் கிடைக்காம ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனாலுமே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம், அதாவது சூரிய பகவான் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் வேலை கேட்டிங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் மாற்றங்கள், பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சக்தி வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த கிரகநிலைக்கு வந்து காமிக்குது. முக்கியமாக வெளிநாடு வெளிமாநிலம், அந்த வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கும்பராசிக்காரங்க வந்து ஆடி மாதம் முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையான அமைப்பு போயிட்டுருக்குது. கடுமையான சனி என்ற இருட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னும்போது அது முழுசாக முடியணும். அட்லீஸ்ட் ஜென்ம சனியாவது முடியணும். முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கும்பராசியாக இருக்கிறீங்க, கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சதய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கும்பராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா கடகராசியும் கன்னி ராசியும் உங்களுக்கு செட் ஆகாது. திருமணம் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. முக்கியமாக வந்து கடகம், சிம்மம், கன்னி, மீனம். இந்த 4 ராசியை திருமணம் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா இப்போதைக்கு சரி வராது. திருமணம் மட்டும் கிடையாது, உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னாலும் இந்த இவங்களோட கூட்டு சேர்க்குறது அப்படின்றது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு செட் ஆகாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. என்னதான் கெடுதல் தரும் அமைப்பில் சனி இருந்தாலும் குரு செவ்வாய் ரெண்டு பேருமே வந்து 4ஆம் இடத்துல சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால தொழிலில் ஒரு சின்ன சின்ன லாபங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமையும். திடீர்னு கிளைண்ட்டு வருவாங்க, புக் பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு காசு பார்ப்பீங்க, பணம் பார்ப்பீங்க. ஆனாலுமே அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கடன் கட்டுறதுக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு சுப செலவுகளுக்கோ செலவாயிடுமே தவிர கையில் நிற்காது. ஏன்னா ஜென்ம சனியில் எப்போவுமே வந்து எக்ஸஸான பணம்லாம் இருக்காது. சும்மா வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக தான் போயிட்டுருக்கும். அது நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான், ஒன்றும் பண்ண முடியாதுன்றது ஒன்று. அவங்கவுங்க ஜனனகால ஜாதகப்படி வேறுபடும், கொஞ்சம் ஒரு சில பேருக்கு மாறுபடும். ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த பணம் வராமல் சூழ்நிலை மாறி ஓரளவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை தான் வந்து ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்கள் பிரச்சனைகள் குறைந்து மேன்மேலும் நன்மைகள் அதிகரிக்கணும் அப்படின்னா முருக வழிபாடு அதிகமாக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு ஏற்றதாக இருக்கும். ஏன்னா கும்பத்துக்கு வந்து 3 மற்றும் 10ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் பகவான் ரொம்ப முக்கியமானவர். அதுலேயும் உங்களதில் சிவில் சம்மந்தமாக, நிலம் சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முருக வழிபாடு அதிகமாக பண்ண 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 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் தொழில் வந்து நல்லா சிறப்பாக போகும்னு வந்து சொல்லலாம். அதிலும் இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் தொடர்ந்து முருக வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் சாதகமாக இருக்கார் ஒன்று, இன்னொன்று அடுத்தபடியாக வந்து செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து சாதகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்கவே வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் முருக வழிபாடு பண்ணி அந்த நன்மைகளை வந்து அதிகரிச்சிக்க முடியும் அப்படின்றத தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு குறிக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் போன மாதத்தை விட, ஜூலை மாதத்தை விட ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.